Praise the Lord. கர்த்தருடைய நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வேத பகுதியை வாசித்து நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 39வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தையும் 4வது வசனத்தையும் நம்ம வாசிக்கலாம். வாசித்ததை தியானிப்போம். பாருங்க, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமானன் கண்டு அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே யோசேப்பை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். இங்கே சொல்லுகிறார் பாருங்க, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்று அவனுடைய எஜமானன் காண்கிறார். இரண்டாவது பாருங்க, அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். கர்த்தர் ஒரு மனிதனோடு கூட இருக்கும்போது அந்த மனிதர்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவாராம். உங்களோடு கூட கர்த்தர் இருப்பார் என்று சொன்னால் நீங்கள் செய்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தராகிய ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் செய்யலாம், ஆனால் ஆண்டவர் அந்த காரியங்களை என்ன செய்ய போகிறாரு? வாய்க்க பண்ண போகிறார். இன்றைக்கும் உங்கள் காரியத்தில் ஏதோ ஒன்றை துவங்கணும்னு நினச்சிங்க இல்லையா, அந்த துவங்குற காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். ஒருவேளை நான் நினைக்கிறேன் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறீங்க, அப்படி இல்லைனாக்கா ஒரு வீடு கட்டலான்னு நினைக்கிறீங்க, அப்படி இல்லை ஒரு நிலம் வாங்கலான்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு வாகனத்தை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? இந்த காரியங்களை எல்லாம் கர்த்தர் என்ன செய்வாராம்? வாய்க்க செய்வார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீங்கள் செய்கிற எல்லா காரியத்தையும் யார் வாய்க்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க, கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இதுக்கு ஒன்று என்ன தெரியுமா? கர்த்தர் நம்மோடு கூட என்ன செய்யணும்? இருக்கணும். நம்மோடு கூட ஆண்டவர் இருப்பார் என்று சொன்னால் நம்ம செய்கிற காரியங்கள் எல்லாமே அதை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை நீங்கள் நினச்சிடக்கூடாது, நான் தான் இதை செஞ்சு முடித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இது கர்த்தர் தான் வாய்க்க பண்ணினார் என்று என்னைக்கு சொல்கிறீங்களோ அன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் இன்னும் அதிகமாக உண்டாகும். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இதுவரையும் ஏதோ ஒரு காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வாய்க்காமல் போய் இருக்கிறது. அதை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டு கலங்கி கொண்டு, அதாவது அதை குறித்து பயங்கரமான வேதனையோடு கூட நீங்கள் இன்றைக்கி அமர்ந்திருக்கிறீங்க. இன்றைக்கி சொல்றாரு, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ செய்கிற காரியங்களை எல்லாவற்றையும் கர்த்தராகிய ஆண்டவர் வாய்க்க பண்ண போகிறார்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஒருவேளை நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கலாம், ஹாஸ்பிட்டலில் இருந்து இந்த காரியத்தை பார்க்கலாம். ஐயா, என் பிள்ளைக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை, என் கணவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை, என்னுடைய மனைவிக்கு இப்படிப்பட்ட ஒரு வியாதி, இதை ஆண்டவராகிய தேவன் வாய்க்க பண்ணுவாரா, இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை ஐயா நான் ஒரு ஆலயம் கட்டணும், ஆலயத்துக்காக இடம் வாங்கணும், நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கிறேன், பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் ஒரு ஆலயத்துக்கு இடம் வாங்கி ஆலயத்தை கட்டுவதற்கான வழிகளை கர்த்தராகிய தேவன் வாய்க்க பண்ண போகிறார். உங்களுடைய தேசத்தில் அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் விரும்பி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறதுனாலே அதை கர்த்தர் வாய்க்க பண்ணி அந்த தேசத்தின் மனிதர்களை கர்த்தர் ரட்சிக்க போகிறார். இதை ஸ்தோத்திரம் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அடுத்து பாருங்க, இந்த காரியத்தை ஒரு மனுஷன் பார்க்கிறான், ஒரு எஜமானன் பார்க்கிறான், இவன் செய்கிறது எல்லாமே வாய்க்குதே அப்படின்னு சொல்லி பார்க்கிறான். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த யோசேப்பை குறித்து மறுபடியும் யோசிக்கிறான். என்னடா இவன் செய்யறது என்ன செஞ்சாலுமே பயங்கரமாக முன்னேறி வரானே, வாய்க்குதே, ஆசீர்வாதமாக இருக்கிறானே, இவன் கை வச்சிட்டானா அதில் நன்மை வருது அப்படின்னு சொல்கிறத இன்னொரு மனிதன் பார்க்கிறான். அருமை கர்த்தருடைய பிள்ளைய யோசித்து பாருங்களேன். சிலவங்க சில காரியத்தில் கை வச்சாலே சொல்லுவாங்க, இவன் கை வச்சாலே உருப்படாமல் போயிடுங்க, இவன் கை வச்சாலே அது நடக்காமல் போயிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தர் உன் கூட இருப்பார் என்றால் நீ கை வைத்து எதை செய்தாலும் அதை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் வாய்க்க பண்ண போகிறார். இப்போ பாருங்க, நல்ல கவனமாக கேளுங்க. இந்த எஜமானன் அந்த இவன் செய்கிறது எல்லாம் வாய்க்கிறது என்று சொல்லி கண்ட உடனே யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து, பாருங்க, யோசேப்பு கிட்ட வந்து தயவு. அது வரைக்கும் மூர்க்கமாக பேசிட்டு இருந்தவன், அது வரைக்கும் வேண்டான்னு சொல்லி பேசிட்டு இருந்தவன் இல்லையா? இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் பிரதர். ஒருவேளை மனிதர்களை, ஸ்தோத்திரம், ஊழியர்களை, கிறிஸ்தவத்தை ரொம்ப மூர்க்கமாக பேசிக்கொண்டிருக்கிறீங்க இல்லையா? இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, நீங்க மூர்க்கமாக பேசுகிறீங்கல்ல, அந்த இடத்துல உங்களுடைய காரியங்களை கர்த்தர் கைகூடி வர பண்ணும்போது, உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும்போது, உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வரும்போது, உங்களுக்கு ஒரு மேன்மை வரும்போது, உங்களுக்கு ஒரு உயர்வு வரும்போது, உங்களை கர்த்தராகிய தேவன் மேன்மைப்படுத்தும் போது உங்களுக்குள்ள என்ன நடக்குது பாருங்களேன். யோசேப்பினிடத்திலே தயவு வைக்கிறார்கள். ஆமா, நிறைய ஜனங்கள் இன்றைக்கு கிறிஸ்தவத்தையும் கிறிஸ்தவர்களையும் எதிர்க்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துதான் உண்மையுள்ள தெய்வம். சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரமே உயிருள்ள தெய்வம். அவர் மாத்திரமே சகலத்தையும் படைத்தவர். அந்த தெய்வம் ஒரு மனிதனோடு கூட இருப்பார் என்று சொன்னால் அது யாராயிருந்தாலும் சரி, மனிதனுடைய கண்களிலே அந்த மனிதர்களுக்கு தயை கிடைக்க பண்ணுவார். பாருங்க, முதலாவது யோசேப்பினிடத்திலே தயவு வைக்கிறான். தயவு என்று சொன்னால் அவர் மேலே இரக்கம் வைக்கிறான். எப்படி? உன்னை நான் ரொம்ப மூர்க்கமாக நடத்திட்டேன், உன்னை ரொம்ப கேவலமாக நடத்திட்டேன், உன்னை நான் அற்பமாக நடத்திட்டேன், உன்னை ஏளனமாக நடத்திட்டேன், உன்னை ஸ்தோத்திரம் ரொம்ப துன்பப்படுத்திட்டேன், ரொம்ப கொடூரமாக நடத்திட்டேன், உன்னை ரொம்ப அடிச்சிட்டேன், உதைச்சிட்டேன், ரொம்ப உன் மேலே கோபமாக இருந்தேன். ஆனால் உன் கூட கர்த்தர் இருக்கிறார், உன் கூட கர்த்தர் இருக்கிறார். அதனால நீ என் வீட்டுக்கு வந்த போது, என் வீட்டில் வந்து கால் வைத்த போது, என் வீட்டில் வந்து நீ ஜெபித்த போது, என் குடும்பத்தில் பல நன்மைகளை கர்த்தர் செய்தார் உன்னோடு கூட இருந்து. அதனால நான் சொல்றேன், உன் மேலே நான் தயவு வைக்கிறேன், உன் மேலே நான் இரக்கம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த யோசேப்பின் மேலே அந்த ஸ்தோத்திரம் எஜமானன் இறங்குகிறார். நல்ல கவனமாய் கேளுங்கள். தன்னுடைய சகோதரர்கள் மூர்க்கமாய் நடத்தினார்கள் யோசேப்பை. தன்னுடைய ஸ்தோத்திரம் உடன் பிறந்த சகோதரர்கள் கேவலமாய் நடத்தினார்கள். தன்னுடைய உடன் பிறந்ததான ஸ்தோத்திரம் அந்த சகோதரர் அவர்களை கொலை பண்ணுவதற்காக முயற்சி பண்ணினார்கள். ஆனால் இன்னொரு இடத்துக்கு போகும்போது ஸ்தோத்திரம் அந்த மனிதர்களுடைய வீட்டுக்கு இந்த யோசேப்பு போகும்போது அங்கே இருக்கிறதான அந்த மனிதன் இயேசு கர்த்தர் யோசேப்போடு கூட இருக்கிறார் என்பதை அறிந்த உடனே, அவன் செய்கிறது எல்லாம் வாய்க்கிறது என்று அறிந்த உடனே அந்த யோசேப்பினிடத்திலே தயவு வைக்கிறான். ஹல்லேலூயா. அருமை நண்பர்களே, உன்னுடைய சகோதரன், உன் கூட பிறந்தவங்க, நீங்க ஆராதிக்கிற ஜனங்கள் அல்லது உங்களோடு கூட ஆராதனைக்கு வருகிற ஜனங்கள் உங்களிடத்தில் இரக்கம் வைக்காமல் இருக்கலாம். ஆனால் உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை எந்த ஸ்தோத்திரம் உன்னை வெறுக்கிற மனிதர்கள் அறிகிறார்களோ அன்றைக்கு ஓ மேல அவர்கள் தயவு வைப்பார்கள். அல்லேலூயா. தயவு வைப்பார்கள். பாருங்க, ஸ்தோத்திரம், யோசேப்பினிடத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு பர்டிகுலரா யோசேப்பு கிட்ட ஒரு அன்பு, ஒரு ஈர்ப்பு வருது. என்ன ஈர்ப்பு வருது பாருங்க, தயவு வைக்கிறான். அடுத்து பாருங்க, அவனை தனக்கு ஊழியக்காரனும். அல்லேலூயா. அடுத்து பாருங்க, தனக்கு அந்த எஜமானனுக்கு இவன்தான் நல்ல ஒரு ஊழியக்காரன் என்பதை அவன் தேர்ந்தெடுக்கிறான்.
ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், உங்களை வெறுத்த இடத்துல, உங்களை அவமதித்த இடத்துல, உங்களை நிந்தித்த இடத்துல, உங்களை கேவலமாய் நினைத்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், இவன் தான் எனக்கு ஏற்ற ஒரு ஊழியக்காரன், இவன் தான் எனக்கு ஏற்ற ஒரு ஸ்தானாதிபதி என்று சொல்லி கர்த்தர் உங்களை மறுபடியும் அழைக்கிறார். யாரெல்லாம் உங்களை கேவலமாய் அற்பமாய் அசட்டை பண்ணுகிறார்களோ அவருடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை ஒரு ஊழியக்காரனாக அழைக்கிறார். வெறுக்கிறார்களா? பயப்படாதுங்க. உங்க கூட கர்த்தர் இருக்கிறத பல மனிதர்கள் உணர போறாங்க. ஹல்லேலூயா. உங்க கூட ஆண்டவர் இருக்கிறத பல மனிதர்கள் உணர போறாங்க. ஒருவேளை ஆரம்பத்தில் பிரச்சனைகள் உபத்திரவங்கள் வரலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், பல நபர்கள், பல ஆயிரக்கணக்கான ஜனங்கள், பல லட்சக்கணக்கான ஜனங்கள் உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை அறிய போகிறார்கள். ஸ்தோத்திரம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை இந்த எகிப்தின் ராஜாவா இருக்கிற அந்த மனுஷன் இவர் அவருக்கு ஊழியக்காரராக மாற்றிட்டார் இல்லையா? இப்போ உங்களை கர்த்தருக்கு ஊழியக்காரராக அவர் மாற்ற போகிறார். அது மட்டுமல்ல பாருங்க, தன்னுடைய வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கினார். அடுத்து பாருங்க, தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்பு வைத்தான். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனக்கு உண்டாயிருந்த எல்லாவற்றையும் உங்கள் கரத்திலே ஒப்பு கொடுத்திருக்கிறார். உங்கள் கரத்திலே கிருபைகளை கொடுத்திருக்கிறார். உங்கள் கரத்திலே வரங்களை கொடுத்திருக்கிறார். உங்கள் கரத்திலே வல்லமையை கொடுத்திருக்கிறார். இதை வைத்துக் கொண்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதை வைத்துக் கொண்டு சொத்து சேர்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை வைத்துக் கொண்டு ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டிய நீங்கள் உங்களுக்காக ஒரு ராஜ்யத்தை கட்டி கொண்டிருக்கிறீர்கள். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக அழைக்கப்பட்ட நீங்கள் இப்பொழுது எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? யோசித்து பாருங்கள். எல்லாவற்றையும் அந்த யோசேப்பினுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறார். ஆமா, இன்றைக்கு உங்கள் கரத்திலையும் ஆண்டவராகிய தேவன் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார். நீங்களும் நானும் ஒரு பெரிய ஞானவான் அல்ல, கல்விமான் அல்ல, திறமையுள்ளவர்கள் அல்ல, அறிவாளிகள் அல்ல, எல்லாவற்றையும் செய்யக்கூடிய பலன் இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய பலனை கர்த்தராகிய தேவன் நமக்கு தந்திருக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய சகல பணிகளையும் செய்யக்கூடிய கிருபைகளை தந்திருக்கிறார். அதுதான் சொல்றார் பாருங்க, அவருடைய வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் அந்த யோசேப்பினுடைய கையில் ஒப்பு கொடுத்தார். ஆமேன். கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தருடைய ஊழியர்களே, கர்த்தரை நேசிக்கிற அருமையான நண்பர்களே, உங்களை நம்பி கனமான ஊழியத்தை கொடுத்திருக்கிறாரு. உங்களை நம்பி அப்பாவுடைய வீட்டில் இருக்கிற எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. அல்லேலூயா. ஆனா அப்பா கொடுத்தது எதுக்காக கொடுத்தாரு?
எதுக்காக இந்த கிருபைகள், எதுக்காக இந்த வரங்கள், எதற்காக இந்த பணங்கள், எதற்காக இந்த ஸ்தோத்திரம் ஆசீர்வாதங்கள்? இதை நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். ஹல்லேலூயா. உங்களை நம்பி இருக்கிறாங்க, உங்களை நம்பி இருக்கிறாரு ஆண்டவர். எல்லாவற்றையும் உங்ககிட்ட கொடுத்துட்டார். அல்லேலூயா. நீங்க யோசித்து பாருங்க, எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் கடைசி அவர் சொன்னாரு, என் சமாதானத்தையும் உங்களுக்குன்னு வைத்துட்டு போறேன், என் சமாதானத்தை உங்களுக்குன்னு வச்சுட்டு போறேன். ஆமா, கடைசி அவர்கிட்ட இருந்த சமாதானத்தையும் உங்களுக்கு என்று கொடுத்துட்டாரு. வானத்திலையும் பூமியிலும் சகல அதிகாரத்தையும் அவர் நம்ம கிட்ட கொடுத்துட்டாரு இப்போ. அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உங்களோடு கூட இருக்கிற கர்த்தர் உங்களை கனப்படுத்தும் போது, உங்களை மேன்மைப்படுத்தும் போது, உங்களை உயர்த்தும் போது, உங்களை ஆசீர்வதிக்கும் போது, உங்களுக்கு பல நன்மைகளை தரும்போது, நீங்கள் இன்னும் அதிகமாய் கர்த்தருக்காக உண்மையாய் வாழ வேண்டும். இன்னும் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். இன்னும் அதிகமாய் வேதத்தை வாசிக்க வேண்டும். இன்னும் அதிகமாய் தேவனுடைய சமூகத்துக்கு வர வேண்டும். இன்னும் அதிகமாய் தேவனுடைய திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும். இது இந்த கடைசி காலத்தில் நடக்க போகிறது. சகல வல்லமையும் சகல அதிகாரத்தையும் ஊழியர் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்ககிட்ட கொடுக்கிற வல்லமைய, உங்ககிட்ட கொடுக்கிற அதிகாரத்தை கர்த்தருக்காக பயன்படுத்துங்க, உத்தமமா பயன்படுத்துங்க. அநேகருடைய ஆத்துமாவை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. ஆமா, பாதாளத்துக்கு போகிற, நரகத்துக்கு போகிற, அழிவுக்கு போகிற ஜனங்களுடைய மீட்பு உங்க கரத்தில் இருக்கிறது. உங்கள் மூலம்தான் அந்த பெரிய வேலையை அவர் செய்யணும். உன் மூலம்தான் அந்த பெரிய வேலையை அவர் செய்யணும். அதற்காகத்தான் அவர் உங்க கூடவே இருக்கிறார். அதற்காகத்தான் உங்களோடு கூடவே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை, உன் கூடவே நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். கர்த்தர் இருக்கிறதை உணர்கிறீர்களா? கர்த்தர் இருக்கிற அந்த உணர்வு உங்களுக்கு இருக்கிறதா? அருமை நண்பனே, அருமை சகோதரனே, அருமையான சகோதரியே, அருமையான ஊழியர்களே, உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். யுத்தங்கள் வரும், ஸ்தோத்திரம், போராட்டங்கள் வரும், நெருக்கடிகள் வரும். ஆனாலும் அவைகள் எல்லாவற்றையும் சமாளிக்க, அவைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய வல்லமையை கர்த்தர் உங்களுக்கு தருவார் இந்த கடைசி காலத்தில். ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர் சொல்றாரு, அவருடைய வீட்டில் இருக்கிற எல்லாவற்றையும் யோசேப்பினிடத்தில் ஒப்பு வைத்தான். ஆமா, ஆண்டவர் எல்லாவற்றையும் உங்க கையில ஒப்படைச்சிட்டாரு. நீங்க தான் எல்லாவற்றையும் இனிமே செய்யணும். இனிமே நீங்க தான் எல்லாவற்றையும் பார்க்கணும். ஆமா, நீங்க தான் எல்லாவற்றையும் நடத்தணும். நீங்க தான் எல்லாவற்றையும் செயல்படுத்தணும். நீங்க தான் மற்றவருடைய வாழ்வுக்குரியதான காரியங்களை நீங்க தான் செயல்படுத்தணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்யட்டும். கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நாட்களிலே அடுத்தடுத்த வசனங்களை நம்ம தியானிப்போம். கர்த்தர் நிச்சயமா நம்மை ஆசீர்வதிப்பாராக. சொல்லுங்க, தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எஜமானன் எப்படி யோசேப்பினிடத்தில் தயவு வைத்தானோ அதே போல எங்கள் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் எத்தனையோ நெருக்கங்களும் போராட்டங்களும் வந்தது, எங்க மேல தயவு வைத்தீர், எங்க மேல இரக்கம் வச்சீங்க. மனிதர்கள் வெறுக்கும் போது, மனிதர்கள் கேவலமாய் நினைக்கும் போது, மனிதர்கள் அற்பமாய் நினைக்கும் போது, மனிதர்கள் எங்களை துரத்தும் போது நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் எங்கள் மேல் தயவு வைத்தீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர். அது மட்டுமல்லப்பா, அந்த எஜமானன் தனக்கு உண்டாயிருந்த எல்லாவற்றையும் யோசேப்பினிடத்தில் ஒப்படைத்தது போல எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் உம்முடைய கரத்தில் இருந்த வல்லமைகள், உம்முடைய கரத்தில் இருக்கிற அபிஷேகம், உம்முடைய கரத்தில் இருக்கிற சமாதானம், சந்தோஷம், அமைதல் எல்லாவற்றையும் எங்க கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்கீங்க. இதை நாங்கள் உண்மையா உத்தமமாய் செய்யக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தாரும் ஆண்டவர். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இந்த சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் விடுவிக்கப்படட்டும், சுகமடையட்டும், பலவீனங்கள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால். அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord, praise the Lord.